ஸ்டார்ட்.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு லைவ்ல கூட நிறைய பேர் கேட்டாங்க, அக்கா ஃபுட் சேலஞ்ச் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. முக்கியமா அவங்களுக்காக, அதுல ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கும்ல, அதுக்காக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபுட் சேலஞ்ச்.
அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை, நல்லா திங்கிறதுல உனக்கு சந்தோஷம்.
கடவுளே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழை இலையை சாப்பிட்ற போட்டி, யார் ஃபர்ஸ்ட் திண்டு முடிக்காங்களோ அவங்களுக்கு வந்து
ஆண்டவரே.
அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் வையும்.
அவங்களுக்கு அந்த வாழலையா?
ஆமாம். இந்த ஐஸ்கிரீம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான, நான் வீட்டில் பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி செஞ்சேன். அது போன வீடியோ போட்டிருப்போம். அந்த முட்டை பிரியாணியை வச்சு எனக்கும் ஜஸ்கிலிக்கும் வந்து ஒரு அதிரடின்னு சொல்லக்கூடாது, ஏதோ அதிரடி ஃபுட் சேலஞ்ச் இன்னைக்கு வந்து நடக்க போகுது. வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ம் வளைச்சு போடுறது பாரு.
இங்க இருங்க மாமா.
அதான் போதும், ஓட்டிடு.
யார்? ஐயா ஆண்டவரே, அம்மா,
ம் போதுங்க, சரியா இருக்கு. ஆளுக்கு 2 முட்டை இங்க.
என்ன ஒரு முட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை.
தயிர் தயிர் சளி மூக்கு ஒளியும்.
என்னடா இது, அனுமர் தூக்கிட்டு போடுற மலை மாதிரியே இருக்குது பார்க்க.
எல்லாத்தையும் சாப்பிடணும்.
நல்லா ரெண்டு முட்டை, ரெண்டு முட்டை, முட்டையை மட்டும் பார்த்து சூடா இருக்குல்ல. எஸ்கினு எஸ்கினு, இந்த முட்டையை அப்படியே தூக்கி டபக்குன்னு வாய்க்குள்ள போடுறோம்.
லேசப்பா யாருங்க அந்த எஸ்கிலி கம்மி தான். என்னது?
என்ன பண்ற, விதைக்கிறியாக்கு?
ஆ
ஆக இவ வேற விதைச்சு போட்டாலே.
சவுண்டாக பேசுங்க.
எத்தனை சொல்லுது எனக்கு வந்தாலும் எனக்கு தான் வேணும். சைனா நம்ம ரெண்டு பேரும் போட்டி வைப்போமா?
இந்த போட்டியில செவிச்சா என்ன தர போறியா?
முட்டை அண்ணனுக்கு
இந்த
ஏய், தண்ணி கொண்டு வாங்கடா, செத்து போவோம்டா.
போட்டியில் சேவிக்கிறவங்களுக்கு சேலை. இந்த போட்டியில் வந்துக்கிட்டு கிறிஸ்மஸ்னால செவிக்கிற ஆளுக்கு என்னன்னு கேட்டாங்க. இப்போ சேலை உடனே வாங்க முடியாது. போட்டியில் சேவிக்கிற ஆளுக்கு 500 ரூபா. நடுவில்
தரமாட்டே வாங்கிக்கிருவான்.
ரெண்டு பேரும்
ஏன்டா வந்துட்டு வாங்கம்மா.
இந்த சியான்ற அந்த காசை நடுக்குள்ள
ஜெயிக்கிறேன்னா அதில் அது வந்து
நடுவில் இப்ப எப்படி ஏதாவது தூக்கி ஏதாவது வைக்கணுமே வெயிட்டு,
அது அப்படியே இருக்கும், காற்றுல இல்லை. 1 அந்த 500 ரூபாயை பார்த்து பார்த்து சாப்பிடுங்க.
2 3.
2 3 start camera action. No.
அம்மா பாருங்க,
அம்மா பாருங்க எப்படி திங்காவும் அவ்வளோ பாரு.
சித்திய பாருங்க.
அம்மாவும் சித்தியும் ஒரு இடத்துல செந்தில் தூக்கிட்டு போய் திம்பான் தெரியுமா, ஒரு ஓரத்தில் உட்காந்து.
கண்ணை பார்க்க இந்த நோட்டை பார்க்காமலே தின்னுட்டு இருக்காங்க.
பார்க்காம திங்கிற நோட்டை பார்த்துட்டு திங்கிய ரசகுல்லி.
500 ரூபா தாள் திருவிழாவுக்கு.
யாருக்கு? அம்மாக்கா?
யாருக்கு? அம்மாக்கா சித்திக்கா?
எங்க அம்மா.
நீ சொல்.
அதுக்குள்ளேயே அடைக்குது.
ஏன் அழுதுங்க எப்படி திங்க?
இந்த தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாது.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். ரெண்டு பேரும் ட்ரா பண்ணீங்கன்னா ஆளுக்கு 200 ரூபாய் எடுத்துக்கணும்னு பிளான் பண்ணிடக்கூடாது. அது வந்து கம்பெனிக்கு போயிடும் அந்த காசு.
ஆமா,
வின் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு.
கம்மியானுக்கு இல்லை, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு.
போட்டேன் போட்டேன்
எங்க சித்தி இப்பவே டிக்கெட்டுக்கு காசு கேட்குற மாதிரி இருக்கு.
வாயி ஓ, சித்திக்கு கொஞ்சம் ஆயிடுச்சு.
ஆமா, நாங்கள் ஆள் விட்டவங்க பார்த்துக்கிட்டோம்ல, ரெண்டு பேருக்கு தோக்கட்டுமே.
போட்டேன் போட்டேன்.
அம்மா நீ செய்வேமா?
ஏ அம்மா, நீ தெரியுமா?
அம்மா நீ செய்யுமா. நீ அங்கன போய் சொல்லு.
இந்த காசை பார்த்துக்கிட்டு சொல்றாமா.
அங்கன அம்மா கிட்ட போய் சொல்லு.
செவி
அம்மாட்ட போய் சொல்லு.
அங்கே போய் சொல்லி என் தெரியுமானு.
சித்தி நான் காசு தந்துடுறேன்.
காசு தந்துருவீங்களா?
இல்லை, அப்ப சித்தி தெரிவிட்டோம்.
நான் தந்துடுவேன்.
சத்தியமா
இப்ப யார் ஜெயிக்கணும்?
சத்தியமா சத்தியமா.
சத்தியமா.
தந்துங்க, தந்துருங்க.
ம்.
எங்க அப்பா தந்துடுறேன். எங்க அப்பா எனக்கு இந்த அம்மாக்கு சேலை, அக்காக்கு இந்த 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 அக்காக்கு ட்ரெஸ், எனக்கு ட்ரெஸ் வாங்கி தருவாங்க.
ஆமாம், இந்த 500 ரூபாய்க்கு 100 பேருக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்.
500 தான் எங்க அப்பா தந்துடுவேன்.
தயிர் ஒன்று ஊற்றுறாங்க.
ஏய் தயிர் தாங்கடா.
இது தயிரை கூடாது, அது புளிச்சுக்கிட்டு போயிடும். ரெண்டு பேரும் ஊற்றி விடுறேன்.
போட்டிக்கு சாப்பிட்ற மாதிரி இல்லையே.
ம், ஆர்டர் கொடுத்து விடுங்க.
நிறைய ஊத்தி விடுங்க. அப்போ இவ்வளவு ஊத்திட்டீங்க.
போதும் போதும்.
விற்காம போகும்.
சித்தி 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 சித்தி.
ஓ நிறைய மாமா.
அடுத்து நடு உள்ள இருக்கு
உனக்கா
ரெண்டு இருக்குமா?
என்ன வேற கோப்பைனா?
10 ரூபா.
செவிக்கிற ஆளுக்கு 500 ரூபா, தோக்குற ஆளுக்கு 10 ரூபா.
ஆமா,
ஆறுதல் பிரைஸ் 10 ரூபா.
அதனால நடுவுல வச்சிருவா.
ம், ஆறுதல் பரிசு 10 ரூபா.
உங்களை தயிர் இருந்தால் உட்காம போகும். ஆத்தாடி பேசுறாத்த யாரு குத்தி குத்தி விடுறது யாரு? அவன் மேல்நடி செஸ்கில் குத்துறா.
சேசுராத்த தான் வாயில வச்சுட்டு குத்துவான்.
வாய்க்குள்ள போட்டுருங்க அப்படியே. நான் வாய் அப்படியே அள்ளி
நிறைய குத்துவான்.
உலக்கு மொக்கு மொக்குன்னு தள்ளி.
என்ன ஏதோ கல்யாண வீட்டுக்கு விருந்து வந்த மாதிரி ஆமாம் சவுடால சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா?
ஆமா, நான் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக தான் சாப்பிடுவேன்.
சீ
சரி ரைட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தின்னு முடிய எனக்கு ஒரு வீடியோ 500 ரூபா லாபம்.
சித்தி முட்டை
ம்.
வாய்க்குள்ள போட்டுருங்க முட்டைய.
ஏன்டா வாயில குத்துமா?
பேசாம தின்னுங்கம்மா.
வாயில
அவ ஆத்தாள் தான் அவ சப்போர்ட் பண்ணிருக்காதுமா.
ம்.
சாப்பிட்டா தெரியுமா அவங்க 500 ரூபா பார்த்தவன் முடிச்சிட்டாங்க.
அம்மா எம்மா எம்மா
வாரு முடிச்சிட்டாங்க.
சித்தி எம்மா சித்தி எம்மா
எம்மா எம்மா
சித்தி எம்மா சித்தி அம்மா.
ஏத்து ஏத்துன்னு செஸ்கில் ஏத்தாச்சு. கொஞ்சம் வேகம் வந்துருச்சு இப்போ தான்.
முடியல.
முடியலையா?
கையில தேய்க்காதீங்க, உட்காந்து போதும்.
சைக்கிள போட்டு நிற்கிறேன்.
காலா ம் முட்டைங்க முட்டையா ரவி அடிங்க.
சித்தி எனக்கு சித்தி எங்களுக்கு காசு தந்துருங்க.
அவ ஒரு சம்பு தண்ணி கூட குடிக்கல.
எனக்கு அடைக்குது.
அந்த பெரிய காசு எனக்கு தந்துருங்க.
ஓகே,
அம்மா
பழனி நான் மொட்டை அடிக்கிறதும் பிரியாணி நான் முட்டை அடிக்கிறதும்
இந்த அதுல ஒரு 10 ரூபா கூட எப்ப வந்துச்சு?
எனக்கு
சகஜமையா.
ஐயா, தண்ணி குடிக்காம எனக்கு சோறே சாப்பிட தெரியாதியா.
ப்ளீஸ். யாரு யார் செப்பன்னு எனக்கே குழப்பம்.
குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு ரெண்டு பேருக்கு ஒன்று தான் இருக்கு.
நீ அங்கிட்டு போய் நவலு. இவளுக்கு குழப்பம் இருக்கான்.
யாரு யாரு
ம் ம் ம்
பங்காளி
நீ அவளை பார்க்காம தின்னுமாதான் செவிச்சாலும் எனக்கு 200 ரூபா அடைங்க.
அவ்வளோதான் இத்தாச்சி. மோச்சத்துக்கு போனாலும் அங்கேயே 500 ரூபாய் ஆகும் வரணும்.
சிரிக்கிறாங்க. சிரிச்சா போட்டேன்.
பச்சை இலையில சாப்பிட்டு முடிச்சா பச்சை தாள், மிச்சம் வச்சா வெள்ளத்தாள்.
சிரிப்பாங்க தான், சிரிப்பாங்க தான் தெரியல.
வெள்ளத்தாளு
முடிஞ்சு வச்சோம் விடுமா, அது உள்ள போயிட்டு போகுது.
வெள்ளத்தாளு
இன்னும் ஊத வேற செய்றாங்க, பம்புக்கு காத்தடிக்கிற மாதிரி.
தெரியல எதுக்கு ஊதுறானு.
சும்மா
சுடுதோ முடிச்சிட்டா தெரியுமாலே எத்தாச்சா.
இன்னும் ஒரு 3 வாய் இருக்கு, ரெண்டு பேருக்கும்.
மூணு வாய். யார் மூணு வாய்?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
முடிச்சா
சித்தி
திருவாயி.
ஏன் அது கூட இது பண்ணிக்கிட்டு இருக்கா? நீ தின்னு.
கம்ம போட்டு ஒட்டிடுவோமா?
நம்ம போட்டு ஒட்டிக்குவோமா?
ம் ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு, பரவு பரவு.
டேய் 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 லியோ கொஞ்சம் ஐயா
ஐயோ
2 வாய் தான் இருக்கு.
லியோ கோவப்படுறான். என்ன வண்டி திணறுது, கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறீங்க வாய்க்கில்.
வாய்க்கால் போட்டுருங்க.
அனியன்மா
வாய்க்கால் போட்டு
வர வர உருண்டை சிறுசா
தாச்சி உங்களுக்கு முடிஞ்சு போகுது.
ஓகே.
நான் இவ்வளோ தண்ணி குடிச்சினா அப்படி இருக்குமே, அடைக்கிறதுக்கு தண்ணி குடிப்பாங்களா? வயிற்று குடிக்கிறாயே மடக்கு மடக்குன்னு. ஒரே அளவு தான் இருக்கு ரெண்டுங்க.
ஆமாம்,
சித்தி செப்பாங்க எல்லாத்துலயும்
தெரியல. செம போட்டி போட்டி விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு.
தெரியும்.
500 ரூபா வைக்கவும் தான் போட்டி விறுவிறுப்பாக இருக்கு.
இன்னும் 2 வாய்
500 ரூபா அம்மாக்கு. சித்தி
வாயுலாம் இருக்கு சுமித்ராவுக்கு. எத்தாச்சும் அள்ளி வச்சிருக்க, அவ்வளோதான்.
முடிஞ்சு வச்சு.
இது ஒரு வாய் அவ்வளோதான்.
கொஞ்சம் தான் இருக்கு அம்மா.
ஒரு வாய் அள்ளி வச்சிருக்கேன், 500 ரூபா.
இன்னும் இருக்குது ரெண்டு பக்கமும்.
இழுப்பா வாழ்றியாடா.
நீ ஏன் சிரிக்க?
அம்மா அம்மா
ஒரு வாய் தான் நீங்க
ஆளுக்கு ஒரு
ஆ
வெளியே வந்துட்டு போட்டு போட்டு
போடுங்க.
இப்படி பாட்டு அள்ளி வைங்க தட்டு.
இப்ப பாப்பா சொல்லி சொல்லி சிரிச்சுட்டா.
தண்ணி விடு, தண்ணி விடு,
இவன் தான் கடைசியில் காமெடி பண்ணி வச்சா.
தண்ணி விடி.
ஆமா, அம்மா முட்டையை தின்னுமா, தயிரை குடிமா.
என்ன சொல்றது, பிடிச்சவங்களோட பேசவே கூடாது.
சரி சரி, தண்ணி விடி.
நீ ஏன் நீ பாட்டுல பேசிட்டு இருக்கிற? இவ என்ன சொல்றா? அம்மா சோத்தை தின்னுமா, தயிரை குடிமா, முட்டையை தின்னுமா. இவ இங்க இருந்துக்கிட்டு.
ஆ அடி அடி, தலையில் அடி.
சரி சரி விடுங்க விடுங்க. அதுதான் இப்ப பேசுவாங்க அவரு.
உயிர் போயிருக்கும்.
அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க?
ஆ
அவரு விவகாரம் ஆயிரும், விவகாரம் ஆயிரும்.
அதாவது சைனா அடித்த காமெடியில் சுமித்ராவுக்கு புறையேறிடுச்சு.
என்ன சொன்னாமா சைனா இப்போ
அதனால் இந்த போட்டியிலிருந்து சுமித்ரா வெளியேறப்பட்டார்.
இருந்தாலும் அவதான் தின்றுப்பா குறைய.
காசு இப்ப வெட்டப்பட்டது.
இந்த போட்டியில் வெற்றி பெற்றது உங்கள் செஸ்கிளீன்.
இப்போ அவதான் ஜெயிச்சிருப்பா.
இந்த 500 ரூபா வைக்கலைன்னா கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. அதுக்காண்டி உங்க கையால் எடுத்து 500 ரூபாய் கொடு.
லாஸ்ட் ஒரு வாய்.
தோத்தவங்க கையால் வெற்றி பெற்றவங்களுக்கு கொடுக்கறதுன்றது.
நாங்க
உனக்கு 10 ரூபா ஆறுதல், அது ஆறுதல்.
நான் தோக்கவே இல்லை, நான் தோக்கவே இல்லை.
நீ அந்த 10 ரூபாய் எடுத்துக்க.
ஆமா, இப்ப குறைய என்னன்னு அவதான் ஜெயிச்சிருப்பா.
சாப்பிட முடியாம தோத்தாதான் தோல்வி ஒத்துக்கிற முடியும். லாஸ்ட் வாய்ச்சோ ஒரே அப்ப நான் சாவறது வீடியோ எடுத்து போடுவேன் பாத்தீங்களா?
இல்லை, அதெல்லாம் இல்லை, அது எல்லாமே ஆட்டத்தில் உள்ளதான். ஒருத்தன் எத்தி விழுந்தாலும் வெளியே அனுப்புறது இல்லையா, அவனுக்கு தோல்வி தான் கொடுப்பாங்க.
எத்தி விழுறதுல உயிர் போவாதியா? செருமாறு சாப்பிட முடியாம கொல்ல
சரி.
எண்ணி ஒரு வழியா வந்து
பார்த்தாங்கப்பா உட்காந்து. இந்த முண்டைக்காளி வேற சிரிப்பை காட்டி காட்டி இங்க நான் உட்காந்து எம்மா சித்தி ஜெயிச்சுட்டாமா.
என்ன சொன்னா உனக்கு உனக்கு முடிஞ்சு போச்சா? ஏம்மா தயிரை தூக்கி கூடி முட்டையை எடுத்துன்னு சோத்தாலி தின்னு.
கடைசி வாய் வரும்போது ஒன்று வந்து ஆன்னு சொல்லிட்டு நம்ம வேற
தயிர் முட்டை இட்டு எல்லாத்தையுமே நான் சாப்பிட்டுட்டேன்.
வெங்காயம் முட்டை இட்ட அவ சொன்ன மணிக்கே, பாப்பா சொன்ன மணிக்கே தயிரை குடிமா முட்டையை எடுத்துன்னுமா.
அப்படியே சாப்பிட்டாச்சு. முக்கால்வாசி தின்ட்டேன். கால்வாசி தின்னும்போது திணறுது, எங்கடா 500 ரூபா கிடைக்காம போயிடுவோம் உனக்கு அப்படின்னு.
உனக்கு திணறுச்சு, எனக்கு உயிரே போக பார்த்துட்டு.
இப்படிலாம் புடிச்சாலன்னு சொல்லிட்டு இந்த இப்படி சாப்பாடுலாம் வைக்க
10 ரூபா
அது ஆறுதல் பரிசு
சொல்லாதீங்கப்பா.
அங்கே இருங்க மக்களே,
பாப்பா நிப்பாட்டா விட்டது
ஏதாட்டும் ஒரு பழங்கள் வீடியோ வைக்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், எங்களுக்கும் ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
பாருங்க ஆறுதல் பரிசு 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா
10 ரூபா வந்து 7 அப் வாங்கி குடிக்கலாம்.
பாப்பாவுக்கு.
10 ரூபா சொன்னா பத்தாது.
கையை தூக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து நெருப்பிடிச்சல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.